ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னோட பேர் தேவராஜ். நான் சூப்பர் டெக் அப்படிங்கிற நேம்ல யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த சேனல் மூலியமா வருங்காலங்களில் உங்களுக்கு வந்து டெக்னிக்கல் ரிலேட்டடா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண போறேன். Mobile review, unboxing, mobile software பத்தின டீட்டெயில், கம்ப்யூட்டர் ரிலேட்டடான டீட்டெயில்னு சொல்லி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண போறேன். ஸோ நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய டெக்னிக்கல் ரிலேட்டடா இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களை வந்து சேரும். ஓகே, நம்மளுடைய முதல் வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, OnePlus 13 இருக்கு இல்லைங்களா, அதையோட லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போறோம். OxygenOS 15ல கரண்ட்ல ரன் ஆயிட்டு இருக்க OnePlus 13 இப்போ வந்து OxygenOS 16க்கு அப்கிரேட் ஆகுது. அந்த அப்கிரேட் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற டீட்டெயில் நிறைய ரிவ்யூஸ், நிறைய வீடியோஸ் நீங்க யூடியூப்ஸ்ல பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஓகேவா? இப்போ அந்த OnePlus 13ல யூஸ் பண்ணக்கூடிய அத்தனை பேரும் எனக்கு இன்னும் அப்டேட் வரலையே, நான் இதை எப்படி அப்டேட் பண்றது அப்படிங்கிறத நீங்க யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நிறைய யூடியூப்ஸ் பார்த்துட்டு நீங்க அந்த செட்டிங்ஸ்ல எல்லாம் உள்ள போய் அப்டேட் பண்றதுக்கு உண்டான ரிக்வஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டு பீட்டா அப்டேட்டை வந்து செக் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அதை சிம்பிளா எப்படி அப்டேட் பண்ணலாம், நம்மளுடைய ஃபோன்ல எப்படி அப்டேட் கொண்டு வரலாம் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு ஈஸியா சொல்லித்தர போறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே கைஸ், பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, ப்ளே ஸ்டோரில் போயிட்டு VPN, ஓகேவா, எனி ஒன் VPN choose பண்ணிக்கிங்க, நோ ப்ராப்ளம். நான் டர்போ சூஸ் பண்ணுறேன். ஆக்சுவலாக வந்து VPN open பண்ணிக்கிங்க. அக்ரி. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் கேன்சல் கொடுத்துட்டு டப் டு கனெக்ட் அலோ கொடுத்துருங்க. டப் டு கனெக்ட் அலோ. இப்போது மினிமைஸ் பண்ணிவிட்டு செட்டிங்ஸில் இதில் வந்து ரீஜன் டைப் பண்ணுங்கள். ரீஜன் வரும். இந்தியா சூஸ் பண்ணிவிட்டு இந்தியா, அந்த இந்தியான் இருந்தது இல்லையா, இந்த பிளேஸ் ரீஜன் சூஸ் பண்ணி இதில் வந்து எனி ஒன் நம்ம ஜெர்மன் சூஸ் பண்ணலாம். ஜெர்மன் வச்சாச்சு. பேக் வந்துடுங்க. ஜெர்மன் சூஸ் பண்ணோடனே கீழே வந்து அப்டேட்டில் வந்து அப்டேட் பார்த்தீங்கன்னா அதில் கரண்ட் அப்டேட் காமிக்கும். இப்போ கரண்ட் அப்டேட் வந்து 15.0.0 860 இருக்குது. இதில் போயிட்டு நீங்கள் பீட்டா ப்ரோக்ராமில் இப்போ சர்ச் பண்ணிங்கன்னா வரும். இதுக்கு முன்னாடி நீங்கள் சர்ச் பண்ணியிருக்கிறப்ப வந்திருக்காது. ஸோ அதில் நீங்கள் செக்கிங் ஆகும். வியூ டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக 16 டவுன்லோட் ஆகிரும். ஓகேவா? டவுன்லோட் இன்ஸ்டால் கொடுத்துட்டிங்கன்னா டவுன்லோட் இன்ஸ்டால் போயிடும்.
உங்களுடைய ஃபோனையும் இதே மாதிரி அப்டேட் பண்ணிக்கிட்டு உங்களது கரெக்டாக அப்டேட் ஆச்சா இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் டெக்னிக்கலாக அப்டேட் பண்ண முடியல ஏதாச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். Okay, thank you. Like, share and subscribe Super Tech channel. Thank you.